கேட்டை நட்சத்திரத்துக்கு தகுந்த பரிகாரமாக விளங்கக்கூடியது ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வது இது சிறப்பான பரிகாரமாக இருக்கும். தொழுநோய், இருதய நோய், மூச்சு பிரச்சனை, முகப்பொலிவு இல்லாமை இருப்பது, வண்டி வாகனங்கள் சரியாக அமையாமல் இருப்பது, வண்டியில் போய் கீழே விழுகிறது, அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடியது. இதற்கு கோதுமையால் செய்யப்பட்ட உணவு, அதீத எண்ணெய் கலந்த உணவு தானம் செய்தால் மேற்கூறிய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் சில பாதிப்புகளை கொடுக்கிறது. நீங்க கேட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த பாவக உறவுக்கு அந்த வம்சாவளியில் ஒரு காதல் திருமணம் இருக்கும் என்பதை சொல்லலாம். இது எது போல சொல்லலாம் அப்படின்னா, கேட்டையும் கிணத்தடியும் ஒரு ரகசியத்தை சொல்லும் அப்படிம்பாங்க. அப்ப இந்த ரகசியங்கள் அங்கே இல்லாத இருக்கவே இருக்காது. மொபைல் பேசுகிறவர் கொஞ்சம் மெதுவாக பேசலாம். அப்ப இந்த கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை நீங்கள் தானமாக தரும்போது உங்களுக்கு மேற்கூறிய பிரச்சனைகள் இது தீர்வை தரும். அதே போல் ஒன்றாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்தால், கேட்டை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் சுக குறைபாடு வரும். ஒன்று வெயிட்டு கம்மியாக பிறக்கும், இல்லை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் மேம்படும். ரெண்டாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா, கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா தன விரயம் ஏற்படும். பொருளாதார தட்டுப்பாடு அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு மேலோங்கிட்டே இருக்கும். மூணாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் தந்தையாருக்கு கண்டத்துக்கு நிகரான சம்பவத்தை தரும். நாலாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் இளைய சகோதரத்துக்கும் மூத்த சகோதரத்துக்கும் ஒரு பிரச்சனையை தரும். இதுக்கு எல்லாமே சூரிய நமஸ்காரம், ருத்ராபிஷேகம், கோதானம் சிவன் கோவிலுக்கு செய்து வர உங்களுக்கு நிவர்த்தியான பரிகாரமாக விளங்கும்.
எப்பயுமே ஒரு பரிகாரங்கள் செய்யும் போது நமது வீட்டில் ஒளி ஏற்றி வழிபாடு செய்யும் போதும் பரிகாரங்கள் செய்யும் போதும் உங்களுக்கு நிவர்த்தியை தரும், வளர்ச்சியை தரும், வெற்றியை தரும். ஒளி அப்படின்னா வெளிச்சம் அப்படின்ற பொருள். ஒரு வெளிச்சத்தை ஏற்றி நீங்கள் பரிகாரங்கள் செய்யும் போது அது வெற்றியை தரும். அதுக்காக தான் பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, காலை மாலை இருவேளை வீட்டில் விளக்கெரிய வேண்டும், அந்த வீட்டில் வெற்றிகள் தேடி வரும், வளர்ச்சி அதிகமாக இருக்கும் என்பதை சொன்னாங்க.